வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. 25ஆம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இந்த மாதத்தில் சடனாக ரொம்ப நிறைய மழை பெஞ்சது. ஜூலை மாதத்தில் மெட்ராஸில், வயநாடு கேரளாவில் ஒரே மழை, இடி மின்னல் அண்ட் ஒரு சைடில் மலையே கீழே வந்து இந்த சைடில் கீழே இறங்கிச்சு. கர்நாடகாவும் தமிழ்நாடும் மெயினாக காவேரி தண்ணிக்கு சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அந்த சண்டை கொஞ்சம் சூடு பிடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரேடியாக மழை பெஞ்சு மேட்டூர் டேம் ஃபுல்லாகி வேறு வழி இல்லாமல் தண்ணியை திறந்து விட்டு வேறு பூம்புகாரில் காவேரி சேர்ற இடத்துல தண்ணி பெரிய அலை மாதிரி அடிச்சுட்டு போயிட்டு இருந்தது. அதனால சம்டைம்ஸ் வாழ்க்கையில் மழை பயங்கரமாக பெய்யும், புயல் அடிக்கும். அந்த சமயத்தில் இப்போ வயநாட்டில் நடந்த துயரமான சம்பவம் மாதிரி நடக்கும். பல பேர் இறந்துட்டாங்க, ஒரு 200 பேருக்கு மேலே இறந்துட்டாங்க. இது மாதிரி நடக்கும். இது மாதிரி டிஃபிகல்ட் டைம்ஸ் வந்து ரொம்ப ரேர் டைம்ஸ், அது டெம்ப்ரரி. அதுக்கப்புறமா வந்து திரும்பி நார்மல்சி வராமல் போகாது. அதாவது 24 மணி நேரமும் 365 டேஸும் மழை பெய்யாது. அதுக்கப்புறமா வந்து ஒரு பீரியடு போகும். அதுக்கப்புறமா நம்ம ரிக்கவரி ஃபேஸை ஆரம்பிக்கும். இப்போலாம் நம்மளெலாம் ரீசண்டாக பார்த்தது வந்து நம்மளோட கோவிட் பீரியடு. கோவிட் பீரியடில் ப்ராக்டிக்கலி ஒரு 2 வருஷத்துக்கு நம்ம ஹோல் எக்கானமி எல்லாமே ஷட் டவுன் ஆகிடுச்சு. பசங்க ஸ்கூலுக்கு போகல, காலேஜுக்கு போகல, வேலைக்கு நிறைய பேர் போகல, நிறைய பேருக்கு சம்பளத்தை குறைச்சாங்க, பல பேர் பல பேரை ஹெல்ப் பண்ணாங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் நிறைய நடந்தது. அதே சமயத்தில் என்ன மாதிரி சில ஃபார்ச்சுனேட் ஃபியூக்கு என்ன ஆச்சுன்னா, ஒரேடியாக இப்போ சப்ஸ்கிரிப்ஷன் ஏறி நாங்கள்லாம் பாப்புலர் ஆனோம். பல பேருக்கு பல விஷயம் நடந்தது. ஓவராலாக நம்ம ஊருக்கு நல்லது இல்லை அது. அந்த சமயத்தில் வந்து பல லட்சம் பேர் உயிரை விட்டாங்க. நம்ம கவர்மெண்ட்டால் எவ்வளோ பேர் உயிர் விட்டாங்கன்னு கரெக்டாக நம்மளால் சொல்ல முடியல. பட் உலகத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு 50 லட்சம் பேராவது இந்தியாவில் இறந்துருப்பாங்க அப்படின்னு வைக்கிறாங்க. நம்மளதில் ஒரு சர்வே எடுத்தால் தான் நம்மளுக்கு தெரியும். பட் எல்ஐசி மற்ற இன்சூரன்ஸ் கம்பெனியில் வந்த கிளைமை பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் இறந்தாங்கன்னு தெரியும். இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அது முடிஞ்சு ஒரு 3 வருஷம் ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்மளுக்கு என்ன தெரியணும்னா, அதுவும் கடந்து போயிடுது. ஸோ தமிழில் சொல்லுவாங்க, இதுவும் எல்லாமே கடந்து போகும், அதுவும் கடந்து போகுங்கிறாங்க. அந்த ப்ராப்ளமும் அது முடிஞ்சு போகும், டைம் பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். அப்போ இது மாதிரி ஒரு பெரிய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும்போது நம்ம எப்படி இதை கோப்பப் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நான் பேசணும்னு நினச்சேன். இதெல்லாம் உங்களுக்கு வேரியஸ் ப்ராப்ளம்ஸ் எப்படி வரும், அன்எக்ஸ்பெக்டடாக எப்படி வந்தது, நீங்களே வாழ்க்கையில் எப்படி ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத பற்றி சொல்லணுங்கிறதுக்கு தான் நான் அதை சொன்னேன். உங்களுக்கும் லைஃப் டிஸ்டர்ப் ஆகிருக்கும், நீங்களும் லைஃப்பில் கஷ்டப்பட்டிருப்பீங்க. இது மட்டும் இல்லை, லைஃப்பில் உங்களுக்கெல்லாம் டெய்லி ஸ்ட்ரகிளே நிறைய இருக்கும். இதுக்கெல்லாம் தான் நான் ரொம்ப வார்த்தைகளை யூஸ் பண்ணுவேன். ரிசிலியன்ஸ் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுவேன். அதுக்கு எக்ஸாக்ட் தமிழ் வார்த்தை என்னன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல. ரிசலியன்ஸ்னால் என்னென்னா, எவ்வளோ வாட்டி உங்களை கீழே தள்ளி விட்டாலும் திரும்பி நம்ம எப்படி மேலே ஏறி வாழ்க்கையில் முன்னேறதுக்காக நம்ம எப்படி ட்ரை பண்ணிகிட்டே இருப்போம் அப்படிங்கிறது தான் ரிசலியன்ஸ். எவ்வளோ விடாமுயற்சி, அதாவது என்ன ப்ராப்ளம் வந்து யார் நம்மளை கீழே தள்ளினாலும் நம்ம எப்படி அதை முன்னேறத்துக்காக நம்ம ட்ரை பண்ணிகிட்டே இருப்போம் அப்படின்னு. இதை பற்றி நான் பேசும்போது உங்களுக்கு தாமஸ் ஆல்வா எடிசனோட கதை சொன்னேன். எப்படி லைட் பல்புகளுக்கு என்னெல்லாமோ ட்ரை பண்ணிட்டு கடைசியில் ஒரு பட்டனில் வந்த நூலை எடுத்து காமிச்சார். இது மாதிரி நிறைய கதைகள் இருக்குது. இப்போ ரீசெண்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வீராங்கனி வினிஷா போல்கட் வந்து ஜெயிச்சும் ஜெயிக்கலன்னு சொல்லிட்டாங்க. நம்ம போன doctors, chief of Indian mission இவங்கெல்லாம் சரியா இல்லாததுனால மெடல் கிடைக்க வேண்டியது அவங்களுக்கு கிடைக்காம போயிடுச்சு. அவங்க அங்கேயே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, நான் இனிமேல் ரிட்டையர் ஆகிட்டேன்னு. இந்தியாவுக்கு வந்தபோது என்ன சொன்னாங்கன்னா, என்னால் முடிஞ்சால் 2032 வரைக்கும் நான் பண்ணியிருப்பேன், ஆனால் எனக்கு இப்போ ரிட்டையர்மெண்ட் போகும் அப்படின்ட்டாங்க. இந்த அம்மா ரெசிலியன்ட் இல்லைன்னு நினச்ச உடனே அந்த அம்மாவோட அம்மா இருக்காங்கல்ல, இந்த வினிஷா போல்கட்டோட அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் அவங்கள்ட்ட பேசுவேன், அவங்க ரிட்டையர் ஆனதுலேருந்து வெளில வருவாங்க, திரும்பி மல்யுத்த போட்டியில் இறங்குவாங்க, திரும்பி என் பொண்ணு ஜெயிப்பாங்கன்னு அவங்க அம்மா ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. நடக்குமா நடக்காதான்னு எனக்கு தெரியாது. பட் இதுதான் ரெசிலியன்ஸ்ன்னு சொல்கிறது. கைக்கு வந்த மெடலு கையை விட்டு போன அப்புறம் கூட எப்படி நம்ம ஏந்து நின்று சண்டை போட முடியும் அப்படிங்கிறத வாழ்க்கையில் அந்த அம்மா சொல்கிறாங்க பாருங்கள், அதுதான் ரெசிலியன்ஸ். வாழ்க்கையில் உங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் உயிர் மட்டும் இருந்ததுன்னா திரும்பி எழுந்து உங்களால் சண்டை போட முடியும். அதுதான் ஹியூமன் ஸ்பிரிட் அப்படிங்கிறத உங்களுக்கு புரிய வைக்கிறது தான் என்னோட ஐடியா. அது நீங்கள் புரிஞ்சுன்னு இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த விஷயத்த நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக பெட்டராக இருக்கும்.
இது மட்டும் அந்த பர்சீவரன்ஸும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. என்ன ஆனாலும் மனசை கோல் விடாமல் இருக்கிறது, எப்படி இருந்தாலும் நின்று ஃபைட் பண்ணுறது. இது ஸ்போர்ட்ஸில் தான் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் என்னால் தர முடியும். இப்போ இந்தியா திரும்பி ஆஸ்திரேலியா போக போகிறாங்க. ஏன் இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் ரொம்ப ஃபேமஸ்னால், ரொம்ப நாளைக்கு அங்கே சீரீஸ் ஜெயிக்க முடியாத நம்ம 2 வாட்டி கண்டினியூஸாக அங்கே சீரீஸ் ஜெயிச்சிட்டோம். போன வாட்டி பார்த்தீங்கன்னா மேட்செல்லாம் தோற்று 36 ஆல் அவுட் ஆகி அதுக்கு அடுத்த மேட்சை ட்ரா பண்ணிவிட்டு காபாவில் கடைசி நாளில் 300 ரன்னுக்கு மேலே அடிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். காபாவில் ஆஸ்திரேலியா வந்து பல வருஷமாக அங்கே தோத்ததே கிடையாது. அந்த ஊரில் யாருமே அவங்க தோக்கடிக்காது. அதனால தான் அந்த விக்கெட் கீப்பர் டிம் பெயின் சொன்னால் கம் டு காபா மேட்டுன்னு. காபா போன இடத்துல இந்தியாவோட 3வது டீம் சி டீம் தான் ஆடித்தன்னைக்கு களம் இறங்கிட்டு. நம்ம ஊரில் நட்ராஜன்லாம் இறங்கினார். ஏன்னா அஸ்வினுக்கெல்லாம் அடிபட்டு அந்த மேட்சை ஆட முடியாத அளவுக்கு போயிடுச்சு. அந்த மேட்ச்சில் கடைசி நாளில் 320 சில்லற ரன் அடிக்கிறதுக்கு அடிக்கவே மாட்டாங்கன்னு நினச்ச இந்தியா அடித்து முடிச்சிடுச்சு. ஏன்னா சுப்மன் கில், சேத்தேஸ்வர் பூஜாரா, ரிஷப் பண்ட், நம்ம ஊர் வாஷிங்டன் சுந்தர், இவங்கெல்லாம் சூப்பராக ஆடி முடித்து மேட்ச்சு ஜெயிச்சிட்டாங்க. ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ஷர்துல் டாக்கூரும் வாஷிங்டன் சுந்தரும் பெரிய பார்ட்னர்ஷிப் போட்டு மேட்சை நம்மளை லைவாக வச்சாங்க. இந்த எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இவ்வளோ கதையில் உங்களுக்கு வாழ்க்கையில் பல பல பிரச்சனைகள் வரலாம், வேலை வாய்ப்பு போயிடலாம், எக்ஸாமில் ஃபெயில் ஆகிடலாம், இல்லை உடம்பு முடியாமல் இருக்கலாம், இல்லை இயற்கை பிற நட்டம் ஆகலாம். என்னவா இருந்தாலும் இந்த ஸ்போர்ட்ஸ்லேருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். நம்ம ரெசிலியண்ட்டாக இருக்கணும், பர்சிவரன்ஸ் ஜாஸ்தி இருக்கணும். கடைசி பால் கடைசி விக்கெட்டு போகிற வரைக்கும் மேட்ச்சில் நம்மளுக்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கைங்கிற மேட்ச்சில் எப்போதுமே உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் விட்டுட்டு வராதீங்க. மெக்டானல்ட்ஸாக இருக்கட்டும், கென்டக்கி ஃப்ரைட் சிக்கனாக இருக்கட்டும், 65 வயசுக்கு அப்புறம்தான் அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்த பிஸ்னஸே அவங்க ஆரம்பித்தாங்க. அதுலேருந்து அவங்க ஜெயிச்சு வரலையா? நீங்களும் வாழ்க்கையில் நிச்சயமாக ஜெயிக்க முடியும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும்.
என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும், அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.